சார் வணக்கம் சார், Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா இயான் ஒன்று வந்துக்குதுங்க. பெட்ரோல் வண்டி செம்மையா சார் வண்டி. இது சொல்கிறதுல ஒரு சின்ன ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. நேற்று கரெக்டாக மதியம் மூணு மணிக்கு ஃபோன் வந்துச்சு. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயருது வண்டி. அடா அடா ஐயர்னா அப்படி இருக்கணும் சார், உண்மையிலே சொல்கிறேன் சார். உண்மையிலே ரொம்ப தங்கமான குணம், தங்கமான பேச்சு. வீடு பார்த்தா சும்மா அப்படியே லட்சுமி கராட்சமாக இருக்குது சார். அந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரவணா எனக்கு ரொம்ப நாள் ஆசை சரவணா அப்படின்னாரு. சொல்லுங்கள் அப்படின்னாரு. ஃபோன் வந்தது. ஃபோன் வந்து நான் பேசினேன். எங்கன்னு சொன்னா பண்ணாக்கா நம்ம சித்தூருக்கு என்னாண்டி, ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டம் தான், லோக்கல் நம்பர் தான். அதாவது நம்ம சித்தூருக்கு கிட்ட நம்ம பார்டர் தான், தமிழ்நாடு பார்டர் தான், அங்கே தான் இருக்கிறாரு. அவங்க வந்து அந்த அம்மாவும் அந்த ஐயாவும் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாட்டில் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு இருக்கிறாங்க அவங்க. அந்த அம்மா தான் வச்சு எல்லாமே குடும்பத்தையே பார்க்குறது போல் எல்லாமே. அவங்க மரும் புள்ள பேரன் பேச்செலாம். இப்போ என்னன்னாக்கா இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்டாப்பில் வந்து ரிட்டர்ன் ஆகிட்டு ஐயர் இவர். அதாவது பேங்க்கில் வந்து ஆடிட்டராக இருந்திருக்காரு அவர். அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. ஒரே ஓனரு, ரெண்டாயிரத்தி பதினாலுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணு ரூபா, மூணே முக்கால் ரூபா, ரெண்டே முக்கால் ரூபாலாம் போயின்னு இருக்குது வண்டி. நான் என்ன சொன்னேன், ஒரு மூணு ரூபாய்க்கு போகுமா சரவணன்னாரு. இது அவர் பாணியில் சொன்னாக்கா வேறு மாதிரி சொல்கிறேன், நான் அது பேசுகிறேன் அப்புறமா. பார்த்துட்டு வந்தாக்கா எவ்வளோ போகணும், ஒரு மூணு ரூபா சொன்னார். சரி அவ்வளோ போவா சாமி, கொஞ்சம் கம்மியாக தான் போவேன்னாரு. வண்டி பார்த்ததுலேயே குறையும் சொல்ல முடியல. அன்றைக்கி இருக்கிற மார்க்கெட் இன்றைக்கி போவோம், இன்றைக்கி போனால் கம்மியாக தான் போவேனே. எவ்வளோ போனால் ஒரு மூணு ரூபாய்க்குள்ளே தான் போவேனே. சரி எவ்வளோ போனோம், ஒரு ரெண்டாயிரரூபா போவோம் ஐயா அப்படின்னு நான். அப்போ என்னடா, ஏன்னா பதினாலு ஒரே ஓனர், இன்சூரன்ஸ் காரில் இருக்குது, எஃப்சி காரில் இருக்குது, பெட்ரோல் வண்டி, ஏசி, பவர் சூப்பராக சார். நாலு டயர் புது டயரு. வெறும் கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிக்குது. அப்போ சொல்கிறத பார்த்தீங்கன்னா எவ்வளோ பண்ண, ரெண்டாயிரம் சொன்னேன். ரெண்டாயிரம் ரூபாய் கிடையாது, ரெண்டு நாற்பது கிடையாது, ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு நான் தரேங்க. பெட்ரோல் நச்சின் பெட்ரோல் சூப்பராக பாருங்க, விட்டுறாதீங்க. ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு பதினாலு யாருமே தர முடியாது. உண்மையிலே சொல்கிறேன். இன்னைக்கு ஒரு ஐ டன்னு சேண்டர் விற்குது. இன்னைக்கு பத்துலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா, ரெண்டு முப்பதுலாம் நல்லா இருக்குது வண்டி. நாலு பேருக்கு பார்த்தா சின்ன ஃபேமிலி நல்லா இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்கு தான். இது முக்கியமான வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் என் கணக்குக்கு ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும். அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும். இப்போ என்னன்னாக்கா அவங்க பொண்ணு மகன் வந்து கூப்பிட்டுருக்காங்களாம், அதனால் ஃபாரினில் போய் செட்டில் ஆகிட்டு போகிறாங்களாம், அதனால் விற்றுருங்க. இது சொல்கிற பாருங்க, உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன். இதுக்கு முன்னே ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அவர் சொல்கிற ஒரு வார்த்தை பாருங்க. ஃபோன் பண்ணுறாரு, எல்லாருக்கும் நமஸ்காரம். அதாவது ஐயர் பாஷையில் பேச சொன்னார் என்ன, எல்லாருக்கும் நமஸ்காரம்.
ஆற்றுல எல்லாம் சௌக்கியமா சரவணா? ஆற்றுல ச என் ஆற்றுல சௌக்கியம், உன் ஆற்றுல சௌக்கியமா? எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்டா அம்பி இந்த வண்டி ஒன்று இருக்கு, இது சேல்ஸ் பண்ணி கொடுப்பியா அப்படின்னாரு. என்ன சாமி வேலைண்ணா? இவ்வளோ ஒரு மூணாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடு சாமி. சாமி அவ்வளோ போவா சாமி அப்படின்னேன். சரி கிட்ட வந்து ரேட் நான் சொல்லிக்கினேன், அது பண்ணினேன். அம்பி ஒன்றும் இல்லைடா அம்பி, நான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃப் ரிட்டர்ன் ஆகியிருக்கேன். இப்போ என் மக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆற்றுல ஒரே பொண்ணு, அவள் வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டா. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எல்லா ஃபேமிலியோடு நாங்கள் இதுக்கு போகிறோம். நாங்கள் எல்லாருமே, எனக்கு நானா என் ஆற்றுக்காரி ரெண்டு பேரும் இருக்கோம். என்னத்துக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு நாங்கள் ஃபாரினில் போயிட்டு பேர பிள்ளைங்களோட கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கலாம்னு ஆசை. ஆனால் அங்கேயே போயிட்டேன் தம்பி, நல்லா இதை பாடுறா அப்படின்னாரு. நல்லா இருக்கு சாமி, எந்த குறையும் இல்லை அப்படி சொல்லிட்டு என்ன விற்று எவ்வளோ போனார்? அதான் நான் ரேட் சொல்லிக்கினேன். மூணாயிரரூபா சொல்கிறாரு, அப்புறம் மூணு ரூபா சொன்னார், ரெண்டே முக்கால் சொன்னார், ரெண்டு ஐம்பது ஃபைனலில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்து விற்று விடனாரு. அதனால் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படி சொல்லிட்டு அவ்வளோ அருமையாக அந்த சொல்கிற பேச்சு அவ்வளோ தெளிவாக இருக்குது. உண்மையாக சொல்கிறேன், அவர் சொன்ன ஒரே ஒரு மூணு கருத்துங்க. அதாவது வீட்டில் வந்து பெண்கள் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நெத்தி மெருக்கணுமா, நெத்தியில் வைக்கிற பொட்டு மெருக்கணுமா. வீடு வந்து அந்த மாதிரி உள்ளே சுத்தமாக இருக்கும் சார். உள்ளே போனால் வீட்டு உள்ளே அவ்வளோ இருக்கும். அந்த உள்ளே போனால் அந்த அளவுக்கு நம்ம வீட்லையா தலைகாணி ஒரு பக்கம் இருக்கும், பெட்ஷீட் ஒரு பக்கம் இருக்கும், பாய் ஒரு பக்கம் இருக்கும், கலீஜாக இருக்கும்.
ஐயப்பனை கா
சுத்தமாக அவ்வளோ அருமையாக வச்சுருவாங்க. லட்சுமி கராட்சமாக இருக்குது. சரவணா நெத்தி பொட்டு மாதிரி இருக்கும், நெத்தியில் வைக்கிற பொட்டு மாரி இருக்கணும், அந்த அளவுக்கு வீடு சுத்தமாக இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமான செவ்வாய்க்கிழமான எல்லாருமே வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து வீட்டில் எல்லாம் பண்ணுங்க. எப்படியே மஞ்சள் தண்ணி தெளித்து வீட்டில் சுத்தமாக வச்சுங்க, நல்லா இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் அவங்கவுங்க வீட்லேயும் ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு துளசி செடி ஒன்று வைங்க, வச்சு நீ படைச்சு பாருங்க, எப்படியாப்பட்ட கஷ்டம் பில்லி சூனி எதுவுமே வராது, நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சூப்பராக சொன்னார். நீ சொல்லு சரவணான்னாரு.
ஐயப்பனை கா.
சொன்னேன், எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. இன்றைக்கும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன். ஏன்டா அம்பி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கிட்டத்தட்ட ஒன் இயராக இந்த சேனல் நான் பார்த்துட்டு இருக்கேன். டேய் நீ வந்து தாய், அதாவது தாய் தப்பனை பற்றி நல்லா பேசுகிற, ரொம்ப சந்தோஷம், எனக்கு பிடிச்சிட்டு இருக்கு, அதனால் நல்ல ரேட்டுக்காக பார்த்து விற்று கொடுற அம்பி அப்படின்னாரு. அம்பி எப்படியா இருக்க? பேஷா இருக்க. எப்படி இருக்க? பேஷா இருக்க. அவர் என்ன அம்பி எப்படியா இருக்கேன்னு கேட்டார். பேஷா இருக்க. அதனால சொல்கிறேன் பாருங்க, என்னைக்கு தமிழ் தமிழ் தான், நம்ம தமிழ் கலாச்சாரம் என்னைக்கும் நல்லா இருக்கும், என்னைக்கு உயர்ந்ததுங்க. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நீங்க பாருங்க, நான் தர்றேங்க. அவர் பாஷையில் பார்த்துங்க, ஏசி எப்படி இருக்கா? ஏசி சும்மா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கம்முன்னு இருக்கும். நீங்க வரல நான் தரல.
அப்படின்னாரு. அவ்வளோ அருமையாக அவர் பேசினார். ஏதோ தப்பு தவறு பேசியிருந்தாக்கா மன்னிச்சு ஏற்றுங்க. என்னால் என்னால் முடிஞ்சது பேசியிருக்கிறேன் பாருங்க. நல்லா இருப்போம், சந்தோஷமாக இருக்கும். அவர் சொன்னதை கடைப்பிடிங்க. உண்மையிலே அருமையான வண்டிங்க, விட்டுறாதீங்க. இன்றைக்கி நான் நேற்று மூணு மணிக்கு போயிட்டு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டுன்னு வந்தேன். அவ்வளோ அருமையாக இருக்கா. என் கணக்குக்கு ஒரு பதினேழு பதினெட்டு மைலேஜ் வரும். உள்ள இன்டில் காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க, ஏன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு வண்டி. நாலு டயரு, சஸ்பென்சரு. இந்த பாருங்க, வண்டி வந்து கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடிக்குது வண்டி. சூப்பராக சார் வண்டி. இன்ஜினில் வந்து புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, நல்லா இருக்கு வண்டி. தயவுசெய்து விட்டுறாதீங்க. இல்லை இது பாருங்க, இந்த ஸ்டிக்கில் புகை ஆயில் அடி எதுனாக தான் பாருங்க. சூப்பராக சார் வண்டி. இன்ஜின் இன்ஜின் ஆறதே தெரில. புது பேட்ரி, ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டுக்கிறாங்க. அப்படியே நீ ஓட்டின்னு போயினே இருக்கலாம். ஆனால் ரெண்டு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரன்றது ரொம்ப கம்மி என்னை பொறுத்த வரைக்கும். வாங்க, என்னன்னா பணத்தை கீழே காட்டுங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்துட்றேன். பாருங்க, உள்ள இன்ட்ரியில் ஸ்க்ராச்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வீட்டில் காம்பவுண்டு பாருங்க, இந்த சின்னது அதுதான். ஏன்னா இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லிடணும் நம்ம, தான். சூப்பராக பஸ் வண்டி, விட்றாதீங்க. பதினாலு ஒரே ஓனர், செவன்ட்டி த்ரீ நம்பரு, இன்சூரன்ஸும் கரண்ட் இருக்குது, எஃப்சி கரண்ட் இருக்குது, பொல்யூஷன் கரண்ட் இருக்குது. விட்றாதீங்க. நீங்கள் வாங்க, அந்த சாமிக்கிட்ட பேசலாம். பேசினா கண்டிப்பாக கொடுத்துருவாரு. எல்லாம் ஒரு லக்குங்க உண்மையிலே அதெல்லாம். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேங்க, இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் வாழ்ந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். நீங்கள் தான் நான் வாழ்ந்ததுக்கு காரணமே. உங்கள் ஆதரவு என்றைக்கு இருக்கும் பாருங்கள். எங்கேருந்துலாம் இருக்கிறேன். அவங்க அவங்க பாப்பா இருக்காங்களா, அவங்க வந்து வெளிநாட்டிலேருந்து எனக்கு வீடியோ ஃபாலோ பண்ணுவாங்களாம். கிட்டத்தட்ட அந்த அம்மா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக என் ரெண்டு வருஷமாக என் வீடியோ பார்த்துருக்காங்களாம். அப்பா அம்மா பாசனம் அவ்வளோ பாசமாக வைப்பாங்களாம். டெய்லியும் காலையில் ஒரு ம ஒரு மணி நேரம், காலையில் ஒரு அரை மணி நேரம், சாயங்காலம் அரை மணி நேரம் அவங்க பேசுறதுக்கு மட்டுமே ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா பதினோராயிரம் ரூபாய் அவங்க இதுவும் பதினோராயிரம் ரூபாயாம் ஒரு நாளைக்கு பேசுறதுக்கு. அப்பா அம்மாட்ட டெய்லி பேசுவாங்களாம் பாருங்க. அந்த அம்மா பாருங்க, ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இதுவாக இருக்காங்களாம், டாக்டராக இருக்காங்களாம். பெரிய விஷயங்க அதெல்லாம். அதனால் நல்லா படிங்க, நல்லா படிங்க, படிக்கிற பசங்க நல்லா படிங்க. அப்பா அம்மா பேச்சை கேளுங்க, பெரியவங்களை யாராக இருந்தாலும். என்றைக்கோ பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாதீங்க. இன்றைக்கி அவங்க தாங்க எல்லாம் உலகமே கண் கண்ட தெய்வம் யாரானா அப்பா தாங்க, அம்மா தாங்க. அவங்கள எதுவும் மறந்துடாதீங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோவிலும் நான் சொல்கிறேன் என்னன்னாக்கானா, எனக்கு கார் வியாபாரத்தை பற்றி பேசலை, எல்லாம் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், சூப்பராக இருக்குது. நீங்கள் நம்மாட்டீங்க, அவங்க வீட்டில் போயிட்டு அவர் சாமி ஐயரை பார்த்தேன், அவ்வளோ பிரகாசம். நீ நம்மாட்டீங்க, ட்ரெஸ்ஸே பாருங்கள், அவருக்கோசம் சுத்தமாக இருக்கணும் நம்ம ஒன்று சொல்லிட்டு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுன்னு வைக்கணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பாருங்கள், அன்னதானம் பண்ணுறதுக்கு எல்லாரும் கொடுத்துட்டு வந்துட்டு ஒரு அறுபது பேருக்கு. இன்றைக்கும் பரவாயில்ல, நல்லா இருப்போம் எல்லாரும். மனசார சொல்கிறேன் பாருங்க, குலதெய்வத்தை வேண்டுங்க. ஒவ்வொரு விஷயமும் சொல்கிற பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் ஆன தான தர்மம் பண்ணுங்க, நல்லா இருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. ஏண்டா சுவாமி நீங்க வர்றீங்க, நான் தரங்கோ. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கும், வண்டி பார்த்தா சும்மா கொம்மன் இருக்கும். வணக்கம் சார்.